நண்பர்களுக்கு வணக்கம். மிக மிக முக்கியமான ஒரு அண்மை செய்தி, டிஆர்பிலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. அஹ் மிக முக்கியமாக P G T R Bக்கு வந்து இரண்டாயிரத்தி இருநூற்றி ஏழு பணியிடங்களுக்கு வந்து அறிவிப்பு வந்திருக்கு, சரிங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் பார்த்திங்கன்னா பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்று, சரிங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் வந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, அப்ளிகேஷன் க்ளோஸ் டேட் வந்து பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்று, சரிங்களா? அடுத்ததாக வந்து எக்ஸாம் டேட் எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னீங்கன்னா நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதியிலேருந்து பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, சரிங்களா? அந்த தேதியில் வந்து நடைபெறுது எக்ஸாமு. எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம், சரிங்களா? ஆன்லைனில் தான் எக்ஸாம் நடைபெற போகுது, சரிங்களா? இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஏஜ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ், சரிங்களா? ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி எல்லாருக்கும் வந்து ஒரு ஐந்து வருட தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க, ஏஜ் ரிலாக்ஸேஷன், சரிங்களா? அடுத்தடுத்து வெகு விரைவில் டிஎன்டிஇடி டெட்டுக்கான அறிவிப்பும் வெகு விரைவில் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு உண்டான தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அடுத்தடுத்து இந்த நோட்டிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட மேலும் சில அறிவிப்புகள் அடுத்த வீடியோவில் வரும். விளக்கமாக எவ்வளோ பணியிடம், எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து கொடுக்குறேன், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்துக்குங்க, சரிங்களா? நன்றி நண்பர்களே.